Hi guys, welcome back to Mr voice over. இன்றைக்கி நான் உங்களுக்காக என்ன படம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன்னா, உங்கள் வாழ்க்கையிலேயே மிஸ் பண்ணிடக்கூடாத ஒரு அருமையான படத்தை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ அந்த படத்துக்கு நம்ம ரேட்டிங் 10க்கு 10 கண்ணை மூடிட்டு கொடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்பவே ஒர்த்தான படம். ஸோ இதனால டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக படத்தோட கதைக்குள்ளே போயிடலாம். அப்படி போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. அது போக அந்த படத்தோடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராண்ட் செஃப் 2. ஸோ படத்தோடைய ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா கொரியாவுடைய பிரைம் மினிஸ்டரை தான் காட்டுறாங்க. அவர் வந்து 8 நாடுகளுக்கு உலக பயணம் வந்து மேற்கொண்டு இப்போ கடைசியாக ஜப்பான் பிரைம் மினிஸ்டரை மீட் பண்ண வந்திருப்பாங்க. ஸோ ஜப்பான் நாட்டுக்கு கொரியன் பிரைம் மினிஸ்டர் வந்ததுனால கவனிப்பெல்லாம் பயங்கரமாக இருக்கணும் இல்லையா? அதனாலேயே அந்த ஜப்பான் மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா, பயங்கரமான சாப்பாடு வந்து அவருக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும், அவரே மிரண்டு போகணும் அப்படின்னு சொல்ல, அடுத்தது கிச்சனை காமிச்சா அந்த கிச்சனில் பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எப்படியாவது நம்ம பிரைம் மினிஸ்டரை இம்ப்ரெஸ் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி. அதே டைம்ல வெளியில அந்த ஜப்பான் பிரைம் மினிஸ்டரும் நம்ம கொரியன் பிரைம் மினிஸ்டரும் பேசிட்டு இருக்காங்க. எப்படிங்க போச்சு உங்க உலக ட்ரிப் அப்படின்னு கேட்கும்போது, எல்லாமே நல்லா தான் போச்சு, ஆனா நான் அந்த சாப்பாடை மட்டும் தான் எல்லா இடத்துலயும் மிஸ் பண்றேன், அது போக உலக அமைதிக்காக நிறைய இடத்துல பேச்சுவார்த்தையும் நடத்திட்டு வந்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அந்த டேபிள்ல இந்த பிஎம்காக ஸ்பெஷலா சமைச்ச ஃபுட்டை எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. சரி, இங்க உள்ள சாப்பாடு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்ததுமே மிரண்டு போயிட்டுறாரு. இவ்வளோ சூப்பரான சாப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜப்பான் பிஎம் கிட்ட, இத்தனை நாள் நான் உலக சுற்றுப்பயணத்துல இருந்தபோது அந்த நாட்டில் என்ன ஃபேமஸோ அதை தான் எனக்கு வந்து சாப்பிட கொடுத்தாங்க, ஆனால் நீங்கள் மட்டும்தான் எங்கள் கொரியாலேயே ஃபேமஸான கிம்ச்சி வச்சு நீங்கள் சமைச்சு கொடுத்துருக்கீங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே இந்த ஜப்பான் பிரைம் மினிஸ்டர், என்னது கிம்ச்சியா? அது கிம்ச்சி இல்லைங்க, கிமோச்சி, இது ஜப்பான் நாட்டில் ஃபேமஸான உணவு. சரி, ஏதோ தெரியாமல் சொல்லிட்டீங்க போல, இருந்துட்டு போட்டோன்ற மாதிரி விட்டுறாரு. ஸோ இதை கேட்டதுமே இந்த கொரியன் பிரைம் மினிஸ்டர் அப்படியே செம்ம டென்ஷன் ஆகிட்டுறாரு. ஏன்னா கிம்ச்சின்றது கொரியாலேயே ஒரு மிகப்பெரிய ஃபேமஸான ஒரு டிஷ் மாதிரி. என்னன்னா அந்த ஊறுகாய் மாதிரி தான் அது. அதை வச்சு தான் நிறைய சாப்பாடுலாம் செய்வாங்க. அதாவது ஹார்ட் ஆஃப் குக்கிங்னே சொல்லி ஆகலாம். ஏன்னா எல்லா சமையல்லையுமே இந்த கிம்ச்சின்றதை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி கொரியாவுக்கே சொந்தமான இந்த கிம்ச்சியை இந்த ஜப்பான்காரங்க அவங்களுடைய ஃபுட்டுன்ற மாதிரி எப்படி கொண்டாடலாம் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள ஒரு கவலை தான். இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு அந்த கிச்சனை தான் காமிக்கிறாங்க. இந்த கிமோச்சியை, அதான் அந்த கிம்ச்சியை சமைச்சு வச்சது வேற யாரும் கிடையாது, இந்த பொண்ணு தான். அதுவும் இந்த பொண்ணுடைய சொந்த ஊர் ஜப்பான் கிடையாது, கொரியா தான். ஸோ கொரியால இருந்து ஜப்பான் வந்து இந்த மாதிரி செஃபாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க போல. ஸோ இதெல்லாம் இப்படி இருக்கு. அடுத்தது நம்ம கொரியன் பிரைம் மினிஸ்டர் வந்து ஊருக்கு வந்துட்டாரு, அதாவது கொரியாவுக்கே வந்துட்டாரு. வந்ததுமே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்றாரு. என்னன்னா இந்த மாதிரி ஜப்பான் நாட்டில் கிம்ச்சியை கிமியூச்சின்னு ஏமாத்தி அவங்க ஃபுட்டுன்றதை கொண்டாடிட்டு இருக்காங்க இல்லையா, அதனால கோவப்பட்டு நான் இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய காம்படிஷன் வைக்க போறேன், அந்த காம்படிஷன்ல நீங்க கிம்ச்சி வச்சு தான் ஃபுட்டு வந்து தயாரிக்கணும், அப்படி தயாரிக்கிறதுல யார் இது ரொம்பவே டேஸ்டா இருக்குதோ அவங்களுக்கு கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய் பரிசு அப்படின்ற மாதிரி ஒரு வெறித்தனமான அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ண. இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு இந்த சைடு நம்ம hero தான் காட்டுறாங்க. நம்ம hero வந்து தள்ளுவண்டியில இந்த காய்கறிகள் எல்லாம் வித்துட்டு இருக்கிறான். அது போக ஹீரோவுக்கு சமைக்கிறதுனா ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா ஹீரோடைய அம்மா வந்து ஹோட்டல் தான் வச்சு நடத்திட்டு வராங்க. இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு ஹீரோடைய அம்மாவை தான் காட்டுறாங்க. ஹீரோடைய அம்மாவும் தாத்தாவும் நின்றுட்டு இருக்காங்க. அது போக இதுதான் இவங்களுடைய ஹோட்டல். அப்போ அந்த இடத்துக்கு ஒரு 4-5 ரவுடி பசங்க வராங்க. வந்து என்னம்மா வாங்கின காசை எப்போ கொடுக்க போற, சீக்கிரமா தரப்போறியா இல்லைன்னா அந்த ஹோட்டலை எப்படி இழுத்து முடியுமா அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு இருக்காங்க. அம்மாவும் இல்லைங்க நான் கொஞ்ச நாள்ல திருப்பி தந்துடுறேன் அப்படின்ற மாதிரி அமைதியாக பேச அந்த ரவுடி பசங்களும் நல்லா பயங்கரமாக திட்டிட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. ஸோ ஆக்சுவலாக என்னன்னா இந்த ஹோட்டலை வச்சு நிறைய காசு வாங்கியிருந்திருப்பாங்க, அதை திருப்பி கொடுக்க முடியாத மாதிரி போயிருந்திருக்கும். ஸோ அதனால தான் இந்த ரவுடி பசங்க வந்து மிரட்டிட்டு போறாங்க. அது போக இந்த ஹோட்டலில் இப்போ பழைய மாதிரி கூட்டமும் அதிகமாக வர்றதில்ல. ஸோ இப்படி இருக்க கொஞ்ச நேரத்துலேயே அந்த இடத்துக்கு நம்ம hero வரான். ஸோ அம்மாவும் பையனை பார்த்ததுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்னப்பா ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிற, சரி வா சாப்பிட்டியா, என்ன இப்படி உடம்பெல்லாம் மெலிஞ்சு போயிருக்க, சரி வா சீக்கிரமா சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அவங்களே நம்ம ஹீரோவுக்காக சூப்பராக சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ சொல்லப்போனால் நம்ம hero வந்து இவங்களுக்கு சொந்த பையன் கிடையாது, தத்தெடுத்து வளர்க்குற பையன் தான். இருந்தாலும் hero மேலே ரொம்பவே பாசமாக இருப்பாங்க. அது போக hero வரும்போது அவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டையும் கூட்டிட்டு வந்திருப்பான். அவங்க வந்து ஹீரோடைய அம்மா சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டு பார்த்துட்டு, எங்க என்னங்க இவ்வளோ சூப்பராக சமைச்சிருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு டேஸ்டான ஃபுட்டை நான் சாப்பிட்டதே கிடையாது அப்படின்னு மிரண்டு போயிட்டாங்க. ஏன்னா ஹீரோடைய அம்மா ரொம்ப ரொம்ப சூப்பராக சமைப்பாங்க. அது போக நம்ம ஹீரோவும் ஹீரோடைய அம்மா சோகமாக இருக்கிறத பார்த்து, என்னம்மா உடம்பு எதுவும் சரியில்லையா, என்னாச்சு உங்களுக்கு, எப்பவுமே டல்லா இருக்கீங்களேன்ற மாதிரி கேட்கும்போது அப்பதான் தாத்தா சொல்றாரு, இந்த மாதிரி அம்மாவுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லை, அடிக்கடி டயர்ட் ஆகிட்டாங்க, கேட்டா காய்ச்சல் தான் சரியாகிரும்ன்ற மாதிரி சமாளிச்சிடுறாங்க. அது போக இதனாலேயே ஹோட்டலை வந்து ஒழுங்கா ரன் பண்ண முடியல, இந்த ஹோட்டலுக்குன்னு தனியாவே கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் உண்டு, அவங்க வரும்போது கூட சமைச்சு கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்ல அந்த டைம்ல யாரோ கதவை தட்டுற மாதிரியான சத்தம் கேட்குது. மறுபடியும் அந்த கடன்காரங்க தான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு தாத்தா சம கோவத்துல என்ன பண்ணிட்டாருன்னா கோவத்துல கதவை திறந்து யாருன்னு பார்க்காம மேலே அந்த பனிக்கட்டியை தூக்கி எரிஞ்சிட்றாரு. ஸோ இவங்க வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீரோடைய அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய உண்மையான பொண்ணு தான் இவங்க. ஸோ இவங்க தான் அந்த படத்தோட ஹீரோயின் மாதிரி. அது போக ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த வீடு வேணாம் ஒன்று வேணாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனவங்க தான் ஜப்பான்ல ஒரு மிகப்பெரிய செஃப்பா மாறி இருப்பாங்க. இப்போ அதையும் விட்டுட்டு மறுபடியும் வீட்டுக்கே வந்திருக்காங்க போல. ஸோ இவங்களை பார்த்ததுமே இவங்க அம்மா பாமா உள்ள வாமான்னு சொல்லிட்டு காஃபிலாம் போட்டு கொடுக்குறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் அவளுடைய அம்மாவை பார்த்து, என்னம்மா எப்படி இருக்கீங்க, நான் நல்லா வளர்ந்துட்டேன், ஆனால் நீங்க என்னமே அப்படியே தான் இருக்கீங்க போல, நல்ல வேலை 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்கிருந்து போயிட்டேன், இல்லைனா உங்களே மாதிரி தான் இருந்திருப்பேன். சின்ன வயசுல நான் ஆசையா சமைக்கிறதுக்காக கிச்சன் போனா கத்தி எடுக்க கூட என்னை விட மாட்டீங்கல்ல, இப்போ பாருங்க நான் தான் ஜப்பான்ல மிகப்பெரிய செஃப்பா மாறி இருக்கிறேன் எப்படி அப்படின்ற மாதிரி கொஞ்சம் தெனாவட்டா பேச உடனே தம்பிக்காரன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து அக்கா அதெல்லாம் விடுக்கா, அதான் நீ வந்துட்டல்ல, இனிமேல் நீ அம்மாவை பார்த்துப்பல்ல, அது போதும் எங்களுக்கு அப்படின்னதும், என்னது அம்மாவை பார்த்துக்கணுமா, சரி நான் பார்த்துக்கிறேன், அவங்களுக்கு தான் இப்போ நல்லா வயசாயிடுச்சுல்ல, ஸோ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டு நான் இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னும் போது அம்மாவுக்கு வந்து புரிஞ்சு போச்சு, இல்லை நான் அதை ஒன்று பண்ண விட மாட்டேன், நீ நம்மளுடைய ஹோட்டல் அடிச்சு இதில் வேற ஏதோ கெட்ட ஆசைப்படுற தானே, அதுக்கு தானே இப்படி வந்து பேசிட்டு இருக்க அப்படின்னும் போது அது எப்போதுமே நான் நடக்க விட மாட்டேன், நம்ம பாரம்பரிய ஹோட்டல் இது, ஸோ இதில் அவ்வளோ எமோஷன்ஸ் இருக்குது அப்படின்னும் போது ஹீரோயின் உடனே, ஓ அதானே பார்த்தேன், நீங்கள் எப்போ திருந்திருக்கீங்க, சின்ன வயசுல இருந்து இப்படி தான், என்னுடைய அப்பா யாருன்றது எனக்கு தெரியாது, நீங்களும் என்கிட்ட சொன்னது கிடையாது, அதனால எத்தனை பேர் என்ன கிண்டல் பண்ணியிருக்காங்க தெரியுமா, இப்போ கூட பாருங்க இவ்வளோ பிடிவாதமா இருக்கீங்களா, சரி இருங்க எவ்வளோ நாளைக்கு தான் இருக்கீங்கன்னு பார்க்கலாம், ஆனா நான் நினைச்சதை சாதிக்காம விட மாட்டேன் அப்படின்னு கோவத்துல சொல்லிட்டு அங்கிருந்து வெளியில போறாங்க. ஸோ வெளியில நம்ம தம்பிக்காரன் வந்து, அக்கா ஏன்க்கா இப்படி பேசுற, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிற, இப்போ உடனே போறியே அப்படின்னும் போது, டேய் தம்பி ஒழுங்கா பேசு, உனக்கு எதுவும் புரியாது அப்படின்னும் போது, அக்கா ஏன்க்கா இப்படிலாம் பண்ற, சின்ன வயசுல நம்ம ரெண்டு பேரும் இந்த ஹோட்டல்ல தானே ஓடி ஆடி எவ்வளோ சந்தோஷமா விளையாண்டோம், அதை போய் நீங்க இடிக்கணுன்றீங்களே அப்படின்னதும், இங்க பாரு நான் அதை இடிச்சு வேற எது கெட்டதான் போறேன், முடிஞ்சதை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு இந்த தம்பிக்காரனுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருப்பாள்ல, அவன் ஒரு போஸ்டரை காமிக்கிறா. போஸ்டரை காமிச்சு இந்த மாதிரியான ஒரு பில்டிங் தான் உங்க அக்கா இதுல கெட்ட ஆசைப்படுறா போல, ஸோ என்ன பண்றது, ஜப்பான்லேயே ஒரு பெரிய செஃபா மாதிரி இருக்காங்க, ஸோ நிறைய காசும் வச்சிருப்பாங்க, ஸோ அவங்கள எதிர்த்து நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது, நீ வேணா ஒன்று பண்ணலாம், உன் ஹோட்டல் வந்து இப்போ கடனில் இருக்குல்ல, அதை கொண்டு வரணும்னா இந்த கொரியால ஒரு போட்டி வைக்க போறாங்கல்ல, சாப்பாடு போட்டி, அதில் வேணா கலந்துக்கோயேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா கொடுக்க, அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவ என்னதான் வெளியில சந்தோஷமா இருந்தாலும் இங்க பயங்கர சோகத்துல இருக்கிறா. அப்பதான் ஒரு இதை நினைச்சு பாக்குறா. என்னன்னா சின்ன வயசுல இவ்வளவு எல்லாருமே அப்பா இல்லாத பொண்ணு, உன்னுடைய அப்பா யாருன்னே தெரியாது, உங்க அம்மா கெட்டவங்க அப்படின்ற மாதிரியே சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நினைச்சு இப்போ ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்றாங்க. கட் பண்ண அந்த சைடு நம்ம hero அவனுடைய அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கிறான். அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, நான் எப்படியாவது அந்த போட்டியில கலந்துக்கிறேன், போட்டியில கலந்துட்டு நான் எப்படியாவது இந்த ஹோட்டலோடைய கடனை அடைச்சிருவேம்மா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இவங்க ஹோட்டலுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஸ்டமர்ஸ் வராங்க. அதுவும் இந்த கஸ்டமர் வந்து அமெரிக்கால இருக்கிறாங்க போல, இந்த கொரியாவுக்கு வந்தா இவங்க கடையில தான் வந்து சாப்பிடுவாங்க போல, ரெகுலர் கஸ்டமர் போல. ஸோ அம்மாவும் பார்த்தீங்கன்னா வாங்க வாங்க, அது போக இப்போ எங்ககிட்ட அதிகமாக டிஷ் எதுவுமே இல்லையே அப்படின்னதும் பரவாயில்ல இருக்கிறதெல்லாம் வச்சு கொடுங்க நாங்கள் சாப்பிட்றோன்ற மாதிரி சொல்ல, உடனே அம்மா பார்த்தீங்கன்னா இருக்கிறதெல்லாம் வச்சு சூப்பரான கிம்ச்சி மாதிரி ஒன்று ரெடி பண்ணி அங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே வைக்க, ஸோ எல்லாருமே சந்தோஷமாக சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ தான் இந்த அம்மா வந்து தம்பிக்காரங்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த அம்மா இருக்காங்கல்ல, அவங்க அவங்களுடைய குழந்தைய கூட்டிகிட்டு வருவாங்க. அப்போ அவங்க கையில் அதிகமாக காசு இருக்காது, அதனால ஒரு சாப்பாடு அதை வாங்கி தான் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ இதை பார்த்துருந்தேன்னா அவங்க நல்லா சாப்பிடணுன்றதுக்காக நான் அவங்களுக்கு நிறைய ஃப்ரீயாகவே கொடுத்தேன். ஸோ அந்த நன்றியை காமிக்கிற விதமாக இப்போ இவங்க எவ்வளோ பெரிய பணக்காரங்களாக இருந்தாலுமே இந்த கொரியாவுக்கு வந்தால் இங்கே தான் வந்து சாப்பிடுவாங்க. ஆனால் இப்போ பாரு அம்மாவால் இந்த ரெகுலர் கஸ்டமருக்கு கூட சமைக்க முடியாதவளா மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணால் இந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிச்சா அவளும் அந்த போட்டியில் கலந்துருக்கிறா போல, அதனால பயங்கர மும்முரமாக ப்ராக்டிஸ் எடுத்துட்டு இருக்க அந்த இடத்துக்கு தம்பிக்காரன் வரான். ஸோ தம்பிக்காரனை பார்த்ததுமே ஹீரோயின் கோவப்பட்டு, இங்க பாரு நீ என்ன பேச வந்தாலுமே நான் சமாதானமாக மாட்டேன், கண்டிப்பாக அந்த இடம் எனக்கு வேணும், ஸோ அந்த இடத்துல நான் நினைச்சதை சாதிப்பேன் அப்படின்னும் போது, அக்கா சரி அதை விடு, உனக்கு சின்ன வயசுல இருந்து ஒரு பழக்கம் உண்டு தெரியுமா, எதுனாலுமே நம்ம பெட் கட்டி பண்ணுவோம், அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு பெட் கட்டிக்கலாம், இப்போ நடக்க போற போட்டியில வந்து நான் ஜெயிச்சிட்டேன்னா நீ அந்த ஹோட்டலை எதுவுமே பண்ணக்கூடாது, விட்டுறணும், அதே இது நீ ஜெயிச்சிட்டேன்னா நான் உன் விஷயத்துல தலையிட மாட்டேன் அப்படின்னும் போது, ஓ பொடிப்பையில உனக்கு இவ்வளோ தைரியம் வந்துடுச்சா, நான் யாரு தெரியும்ல, சரி என்னமோ நீ சொல்ற பார்த்துக்கலாம், மோதி பார்த்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த போட்டிக்கான லான்ச் வந்து நடக்க போகுது. ஸோ அதுக்காக மினிஸ்டரே வந்து பேசுறாரு. இங்க பாருங்க, கிம்ச்சின்றது கொரியா நாட்டோடைய ஃபேமஸான ஒரு பாரம்பரிய முறையை சேர்ந்த ஒரு டிஷ். ஸோ அதை வந்து மற்ற நாடுகள்லாம் அவங்களுடையதுன்ற மாதிரி சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா அந்த கிம்ச்சிக்கு தேவையானது காரம். ஸோ நம்ம மிளகா வர்றதுக்கு முன்னாடியே காரத்தில் உள்ள புகுந்து விளையாண்டுருக்கோம். ஸோ உங்களுக்கு மொதல் போட்டி என்னன்னா மிளகா சேர்த்துக்காம நீங்கள் கிம்ச்சி பண்ணணும். அதில் யார் பெஸ்ட்டாக பண்ணுறாங்களோ அதில் நாங்கள் 10 பேரை செலக்ட் பண்ணுவோம். அந்த 10 பேர்லேருந்து அதுக்கப்புறம் போட்டி வச்சு நாங்கள் 2 பேரை செலக்ட் பண்ணுவோம். கடைசியில் அந்த 2 பேருக்கும் தான் போட்டி அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ண. ஸோ அதே இடத்துல தான் ஹீரோயினும் இந்த தம்பிக்காரனும் இருப்பாங்க. ஸோ தம்பிக்காரங்கிட்ட ஹீரோயின் வந்து என்னப்பா உனக்கு மிளகா வச்சு கிம்ச்சி சமைக்க தெரியுமா தெரியாதா? ஆனால் அதுக்கு ஒரு சின்ன இதுதான் முக்கியம். சரி முடிஞ்சா கண்டுபிடிச்சிக்கோ, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுறாங்க. உடனே இந்த கேர்ள் ஃப்ரெண்ட் ஆன்சரை சொல்லிட்டு போனா தான் என்ன, எவ்வளோ பிடிவாதமாக இருக்கா பாரு அப்படின்ற மாதிரி அக்காவை திட்ட. ஸோ மிளகா இல்லாமல் கிம்ச்சி வந்து எப்படி சமைக்கணும்னா உப்பை வந்து ஓரளவுக்கு கரெக்டாக பண்ணி அதுவும் கரெக்டான உப்பு மூலமாக பண்ணால் மட்டும்தான் அந்த காரத்துக்கு பதிலான டேஸ்ட் வரும் போல. அதனால இந்த அக்கா வந்து இந்த உப்பெல்லாம் இருக்கும் இல்லையா அந்த இடத்துக்கே போய் விசாரிச்சு பார்க்குறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மேடம் 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள உப்பு கூட இருக்குது, ஆனால் நீங்கள் கேட்குற மாதிரி அந்த பாரம்பரிய முறையில் பண்ணுற உப்புலாம் இல்லை, அதெல்லாம் விட்டுட்டாங்க, அதான் கடையிலே கிடைக்குமே அப்படின்னும் போது இல்லை இல்லை அந்த உப்புலாம் எனக்கு தேவை கிடையாது, எவ்வளோ காசு செலவானாலுமே பரவாயில்ல, எனக்கு பாரம்பரிய முறையில் தயாரிக்கப்பட்ட உப்பு தான் வேணுன்ற மாதிரி சொல்லும்போது, என்ன மேடம் காசு அதிகமாக கொடுத்தா எல்லாமே கிடச்சிருமா, அதெல்லாம் இங்கே யாரும் செய்ய மாட்டாங்க, வேணும்னா நீங்களே செஞ்சுக்கோங்க, நான் வேணா சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்டுட்டு அதுக்கேற்றபடி ஒரு குழியை தோண்டி அங்கே தண்ணி வர வச்சு அது மூலமாக உப்பு வந்து பயங்கரமாக தயாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஒரு நல்ல சமையல்காரங்களுக்கு அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய இன்க்ரீடியன்ட் தான் தேவைப்படும். ஸோ அதே மாதிரி தான் இந்த அக்காவும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையானதை அவங்களே கஷ்டப்பட்டு உப்பு வந்து செஞ்சு அது மூலமாக அந்த கிம்ச்சி ஃபுட்டை வந்து தயாரிக்க ரெடி ஆகுறாங்க. இந்த சைடு இந்த தம்பிக்காரனை காமிச்சா அவனுக்கும் பார்த்தீங்கன்னா உப்பு மூலமாக தான் செய்யணும்னு தெரியும். அதனால நிறைய உப்பை போய் ட்ரை பண்ணி பார்க்குறான். ஆனால் எதுலையுமே அவனுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை. இப்போ கட் பண்ணால் அந்த ஃபர்ஸ்ட் டே போட்டிக்கான டைமும் வருது. நிறைய பேர் வந்து இந்த போட்டியில் கலந்துக்கிறாங்க. பெரிய பெரிய செஃப் வந்து கலந்துக்கிறாங்க. அது போக இந்த 3 பேர் இருக்காங்கல்ல, இவங்க தான் இங்கே ஜட்ஜி மாதிரி. இவங்க தான் எல்லா ஃபுட்டையும் டேஸ்ட் பார்த்து யார் பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்கன்றதையும் சொல்லுவாங்க. இப்படி இருக்க எல்லாருமே மிளகாயை பயன்படுத்தாம அந்த கிம்ச்சி டிஷ்ஷை வந்து ரெடி பண்ணிட்டு வந்து அந்த டேபிளில் அப்படியே டெக்கரேட் பண்ணிட்டு வைக்க இந்த ஜட்ஜும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையா போய் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு கட்டத்தில் அக்கா கிட்ட வரவும், என்னம்மா கிம்ச்சியா அது சூப் மாதிரி பண்ணிருக்கியே அப்படின்னும் போது, ஆமாங்க இந்த கிம்ச்சி வந்து கொரியா நாட்டை சேர்ந்தாலுமே இது உலக அளவில் ரொம்பவே பின்தங்கி இருக்குது. ஸோ அதை நம்ம மாடலுக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும்ல, லைக் இந்த டெசர்ட்லாம் இருக்குல்ல அது மாதிரி நான் இதை ஒரு ஸ்பெஷலான சூப் மாதிரி பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் போட்டியில் பாரம்பரியமாக தான் இருக்கணும்னு சொல்லலை இல்லையா, அதனால தான் இப்படி ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னதும் ஜட்ஜும் அதை ஏற்றுக்கிட்டு அப்படியே ஒரு வாய் வைக்கவும் அப்படியே மிரண்டு போய்ட்றாரு. என்னம்மா இது இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, அந்த கிம்ச்சியோடைய டேஸ்ட் அப்படியே தூக்கி விடுது, பரவாயில்ல சூப்பராக பண்ணியிருக்கேன்னும் போது, ஆமாம் இதுக்காக நானே கஷ்டப்பட்டு நானே உப்பெல்லாம் தயாரித்து அது மூலமாக பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்ல இவங்களும் ஜட்ஜு அப்படியே பாராட்டிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே hero பக்கம் வராங்க. ஸோ hero பார்த்தீங்கன்னா சூப்பராக செஞ்சு வச்சிருப்பான். ஆனால் இங்கே இருக்கிற எல்லாருமே உப்பு மூலமாக தானே பண்ணியிருப்பாங்க.
ஆனால் நம்ம hero என்ன பண்ணியிருப்பானா, அந்த டேஸ்ட்டை கொண்டு வர்றதுக்காக இந்த சோயா சாஸ் இருக்கும் இல்லையா, அதை ஒரு விதமாக குக் பண்ணி இந்த கிம்ச்சியை வந்து ரெடி பண்ணியிருப்பான். ஸோ இதை டேஸ்ட் பண்ணி பார்த்ததுமே மிரண்டு போயிடுறாங்க. இங்கே இருக்கிற எல்லாத்துலேயுமே வித்தியாசமாக சமைச்சதுன்னா நம்ம hero தானே, அதுவும் இவ்வளோ டேஸ்ட்டாக சமைச்சதுனால ஹீரோவையும் பார்த்தீங்கன்னா இதில் செலக்ட் பண்ணிடுறாங்க. அதாவது இந்த 10 பேரில் ஹீரோவான இந்த தம்பிக்காரனும் உண்டு, நம்ம ஹீரோயினும் இருக்கிறாங்க. ஸோ இப்போ அடுத்தது ரெண்டாவது போட்டிக்கு செலக்ட் ஆகியிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான ரெண்டாவது போட்டி என்னன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி நம்ம நாட்டில் ஃபேமஸான சாப்பாடை நீங்கள் கிம்ச்சியால் பண்ணணும், ஸோ நீங்கள் எதை வேணாலுமே சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்த சீனில் நம்ம தம்பிக்காரன் வீட்டில் இருக்கிறான். அம்மா வந்து தம்பிக்காரங்கிட்ட பேசுகிறாங்க, உன்னுடைய அக்கா எவ்வளோ பெரிய செஃப்ன்றது உனக்கு தெரியும்ல, நீயும் நல்லா தான் சமைச்சிருந்த, நான் டிவியில் பார்த்தேன், ஆனால் அதில் ஒரு இது அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. அதுக்குள்ளேயே தம்பிக்காரனுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து போலாமா அப்படின்ற மாதிரி அங்கேருந்து வரவும், சரிம்மா ஏதோ சொல்ல வந்தீங்களே என்னம்மா அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ பார்த்து போயிட்டு வா, நீ தேவையானதெல்லாம் வாங்கி நல்லா என்ஜாய் பண்ணி சமைச்சிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம hero எங்கே வரானா, இவன் இந்த ரெண்டாவது போட்டிக்காக நண்டு வாங்கி அதை பாரம்பரிய முறையில் சூப்பராக சமைக்கலான்ற மாதிரி பிளான் வச்சிருப்பான். அதனால இந்த கடலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஊருக்கிட்ட வந்து நண்டு இருக்கான்ற மாதிரி விசாரிக்கிறான். ஸோ நண்டு ஒரு இடத்துல இருக்குது. உடனே அதை வாங்கலான்னு போகும்போது இன்னொருத்தவங்க வந்து இடையில வந்து அதை வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம ஹீரோவுக்கு ஃப்ரெஷ்ஷான நண்டே கிடைக்கல. அதனால என்ன பண்றது அப்படின்ற மாதிரி சுத்திட்டு இருக்கும்போது இவங்க எப்போதுமே ஒரு கடையில பழம் வாங்குவாங்க. அந்த கடையில லீன்ற மாதிரி ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து இவங்கள நான் உங்களை எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில ஏற்றி அப்படியே எல்லா பக்கமும் எங்கெங்க நண்டு கிடைக்குமோ அங்கெல்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் எதுவுமே சாட்டிஸ்ஃபை ஆகலை. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே டைம் ஆனதும் சரி நீங்கள் சாப்பிடுங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு சூப்பரான ஹோட்டல் இருக்குது, அங்கே சாப்பிடுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு இந்த லீ வந்து ஒரு ஹோட்டலை ரெஃபர் பண்ண இவங்க ரெண்டு பேரும் உள்ள போய் சாப்பிட்றாங்க. அந்த லீ சொன்ன மாதிரி இந்த ஹோட்டலில் செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் அந்த லீ மட்டும் இந்த ஹோட்டலுக்குள்ளே வரல. இப்படி இருக்க அந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய மெடல்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இந்த அம்மா கிட்ட என்னம்மா இது யார் இந்த மாதிரிலாம் வாங்கியிருக்கா அப்படின்னும் போது அந்த அம்மா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி என்னுடைய பையன் தான் சின்ன வயசுலேருந்து நிறைய ரன்னிங் காம்படிஷன்லாம் கலந்து நேஷனல் லெவலுக்குலாம் வின் பண்ணியிருக்கிறான் தெரியுமா. அப்படியா, அப்போ இப்போ என்ன அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்கும்போது, இப்போ அதெல்லாம் இல்லைம்மா, அவன் இப்போல்லாம் ஓடுறது இல்லை, ஏன்னா அவனை வந்து போலீஸ் வந்து தேடிட்டு இருக்காங்க, ஒரு கொலை பண்ணிட்டானா அப்படின்னும் போது இவங்களும் அந்த ஃபோட்டோவை பார்க்குறாங்க. பார்த்து மிரண்டு போகிறாங்க. அது வேற யாரும் கிடையாது, இவ்வளோ நேரம் இவங்க காரில் சுற்றிட்டு இருந்தாங்க இல்லையா லீன்னு ஒரு கேரக்டர் கூட, அவன் தான் அது. மிரண்டு போயிட்டாங்க. ஐயோ கொலைகாரன் கூடயே சுற்றிட்டு இருந்தோம், ஸோ தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வெளியில வந்து அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அப்படியே பரபரப்பாக பேசிட்டே போயிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல அவன் வந்து வண்டியை ஸ்டாப் பண்றான். அவ்வளோதான். இதை பார்த்த தம்பிக்காரனும் மிரண்டு போயிட்டான், கேர்ள் ஃப்ரெண்டும் வண்டி எடு நிப்பாட்டாத, இவன் ஒரு கொலைகாரன் அப்படின்னு சொல்ல, ஆனால் அங்கே வெளியில இருக்கிற அந்த லீயை பார்த்தீங்கன்னா பயங்கரமா தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ உடனே இவங்க வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டே பேசும்போது தான் அவன் கேட்குறான், என்னுடைய அம்மா நல்லா இருக்காங்களா, அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களுடைய கால் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் தான் சொல்றான், இந்த மாதிரி நான் சின்ன வயசுல நல்லவனா தான் இருந்தேன், ஆனா 16 வயசுக்கு அப்புறம் என்னுடைய சேர்க்கை சரியில்லை, அதனால நான் ட்ரக்ஸுக்கு அடிமையானேன். ஸோ அப்படி நான் ஒரு வாட்டி ட்ரக்ல இருக்கும்போது என் ஃப்ரெண்டு ஒருத்தனை தெரியாம தள்ளி விட்டேன், அவன் கீழே விழுந்து இறந்து போயிட்டான். ஸோ அன்னையில இருந்து இப்போ வரைக்கும் என்னை போலீஸ் தேடிட்டு இருக்குது.
நான் தலைமறைவாயிட்டு இருக்கிறேன். நான் என்னுடைய அம்மாவுக்கு ஒரு நல்ல பிள்ளையா இருந்ததே கிடையாது. சின்ன வயசுல கூட எங்க அம்மாவுடைய கால் வந்து ஒரு மீன் வலையில மாட்டிருக்கும் போது நான் தெரியாதனமா ஒரு மிஷினை ஆன் பண்ண போய் தான் அவங்களுடைய காலை இழந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நான் என்னுடைய அம்மாவுக்கு பாரமாக தான் இருந்திருக்கிறேன். இப்போ கடைசி காலத்துல கூட நான் என்னுடைய அம்மாவை பார்க்க முடியாம இருக்குது. என் அம்மா கூட இருக்கணும்னு தான் ஆசை, ஆனா அவங்க என்ன எப்படி புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுட்டு இருக்க. ஸோ இதை பார்த்த நம்ம ஹீரோவுக்கு புரியுது, அவனுடைய அம்மாவும் அங்க இந்த லீயை பார்க்கணுன்ற மாதிரி தான் ஏங்கியிருப்பாங்க. அதனால இவனை பிடிச்சிட்டு போய் இங்க வா, நீ கொஞ்சம் அமைதியா இரு, உன்னுடைய அம்மாவும் உன்னை தான் எதிர்பார்க்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ அன்னைக்கு நைட்டே பார்த்தீங்கன்னா அம்மா கூட சேர்த்துட இந்த லீயை பார்த்தீங்கன்னா அம்மாவை பார்த்ததுமே கதறி கதறி அழுகிறான். அம்மா என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு உங்களுடைய மூஞ்சில முழிக்கவே ரொம்பவே அசிங்கமா இருந்துச்சு, அதனால தான்மா பார்க்க வரல அப்படின்னால அம்மாவும் ரொம்பவே எமோஷனல் ஆகிட்டாங்க. இனிமேல் என்னை விட்டு எங்கேயும் போகாத அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இப்போ அந்த குடும்பம் வந்து ஒன்று சேர்ந்துட இங்கே நம்ம hero பார்த்தீங்கன்னா சரி ஓகே நாளைக்கு நமக்கு வந்து போட்டி இருக்குது, அதுக்கு நமக்கு நண்டு தேவை. ஸோ கடலுக்குள்ள எந்த ஒரு போட்டும் போகாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வெதர் வந்து கொஞ்சம் டேஞ்சரா இருக்குன்றதுக்காக. ஆனால் நம்ம hero என்ன பண்றான்னா ஒரு போட்டை எடுத்துட்டு என்ன இருந்தாலுமே நமக்கு ஃப்ரெஷ்ஷான நண்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நடுக்கடல்ல போய் கஷ்டப்பட்டு நண்டெல்லாம் பிடிக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு லீயோடைய அம்மா பார்த்தீங்கன்னா தன்னுடைய பையன் ரொம்ப நாளா நல்ல சாப்பாடு சாப்பிட்டுருக்க மாட்டான்றதை புரிஞ்சு வித விதமா சமைக்கிறாங்க. நிறைய ஐட்டம் சமைச்சிட்டு அந்த லீ தூங்கிட்டு இருப்பான். அவனுடைய பக்கத்துல கொஞ்சம் காசையும் வைக்கிறாங்க அவனுக்கு தேவைப்படும்ன்றதுக்காக. அதுக்கப்புறம் அப்படியே மார்க்கெட்டுக்கு வராங்க. ஸோ மார்க்கெட்ல அன்னைக்கு நைட்டு கடலுக்கு போன ஒரே ஒரு போட் யார் இது, நம்ம hero இது தானே. ஸோ நம்ம hero கிட்ட வந்து தம்பி என்னுடைய பையன் ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்கான்ப்பா, அவனுக்கு நண்டுனா ரொம்பவே பிடிக்கும், ஸோ அந்த நண்டை தரியா அப்படின்னதும் hero பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசலை. சரிங்கம்மா நான் பார்த்துக்கிறேன், இதை நீங்கள் வச்சுக்கோங்க, என்கிட்ட கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நண்டையும் கொடுத்துட்றான். அப்போ ஹீரோடைய கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து என்னம்மா உங்க பையனுக்கு சமைச்சு கொடுக்கறதுனா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இங்க பாருமா, அந்த உலகத்துல இயற்கையாவே மனுஷங்களுக்கு ரெண்டு இது பிடிச்சது, ஒன்னு காஞ்சி போன மரத்துக்கு தண்ணி ஊத்துறது, இன்னொன்னு பசியோட இருக்கிற நம்ம குழந்தைக்கு சாப்பாடு சமைச்சு கொடுக்கறது தான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு வீட்டுக்கு வந்து நண்டை அப்படியே சூப்பரா சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சைடு இந்த லீ கண்முழிக்கிறான். கண்முழிச்சு பார்த்ததுமே பக்கத்துல அவ்வளோ காசு இருக்குது. இவ்வளோ நாள் அம்மா கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசுலாம் அது, ஸோ பையனுக்கு தேவைப்படுன்ற மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நினைச்சு ரொம்ப எமோஷனல் ஆகிட்டான். அதே டைம்ல எங்க அம்மாவும் பார்த்தீங்கன்னா வித விதமா சமைச்சு அவனுடைய முன்னாடி வச்சிருப்பாங்க. அதையும் பார்த்து அப்படியே கண்ணீர் மல்க, என்னுடைய அம்மா எனக்காக எவ்வளோ பண்றாங்க அப்படின்னு சாப்பிட போகும்போது கரெக்டா யாரோ தட்டுற மாதிரி சத்தம் கேட்குது. சரி அம்மா தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்துட்டீங்களா அப்படின்னு வேகமா வெளியில எந்திரிச்சு வருவான். பார்த்தா வெளியில வந்திருக்கிறது போலீஸ். இவனா அலைக்கா பிடிச்சிட்டாங்க. ஸோ இதை பார்த்த அம்மா நடக்க முடியாம நடந்து வந்து என்னுடைய பையனை விட்டுருங்க, ரொம்ப நாள் கழிச்சு அவன் என்கிட்ட வந்திருக்கிறான், ப்ளீஸ் என்னுடைய பையனை விட்டுருங்க, என்னுடைய பையனை சாப்பிட விடுங்க அப்படின்னு கதறிக்கிட்டே வருவாங்க. ஆனா என்ன பண்றது, போலீஸ் வந்து அந்த லீயை கூட்டிட்டு போயிடுவாங்க. ஸோ இதெல்லாம் இப்படி இருக்க இந்த சைடு ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அவளும் போட்டிக்கு என்ன சமைக்கலாம்னு யோசித்து கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு கருவாடு இதை பார்க்குறா. பார்த்துட்டு நாளைக்கு நான் யாருன்றதை காட்ட வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி சிரிக்கிறாங்க. இப்போ அடுத்த நாள் ஆகுது, போட்டியும் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ என்ன போட்டினா இந்த கொரியாலே ஃபேமஸான பாரம்பரிய டிஷ்ஷை வந்து இந்த கிம்ச்சி முறையில் சமைக்கணும் இல்லையா, அதே மாதிரி இந்த அக்கா அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த கருவாடு வாங்கியிருப்பாங்கல்ல, அந்த கருவாட்டை வச்சு ஒரு பயங்கரமான டிசைன்லாம் பண்ணி வந்து ரெடியாக அந்த டிஷ்ஷை வந்து வச்சுருக்காங்க. ஸோ 3 ஜட்ஜும் பார்க்க வராங்க. பார்த்துட்டு அடே என்னமா பண்ணியிருக்க, பார்க்கவே இவ்வளோ அற்புதமாக இருக்குது, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறியா அப்படின்னும் போது தான் அந்த அக்கா சொல்கிறாங்க, கருவாட்டோடைய ஃப்ளெஷ்ஷை தனியாக உரிச்சு எடுத்து அதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு அது கூடவே இந்த கிம்ச்சி மசாலா ஆட் பண்ணி அது கூடவே இந்த வெஜிடேபிள்ஸை கட் பண்ணி வச்சா ஒரு சூப்பரான டிஷ் தாங்க இது அப்படின்னதும் கேட்டதுக்கே எச்சி ஊர்ன இந்த ஜட்ஜெல்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு எடுத்து வாயில் வச்சிட்றாங்க. வச்சதுமே அவ்வளோதான், சொர்க்கத்துக்கே போயிட்றாங்க. அதுலேயும் ஒரு ஜட்ஜை பார்த்தீங்கன்னா இந்த கருவாட்டில் நிறைய ப்ரோட்டீன் சத்து இருக்குது, ஸோ டயட்டில் இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி கூட பண்ணலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்ல இன்னொரு ஜட்ஜை பார்த்தீங்கன்னா அவர் பேசுறதுக்கே டைம் இல்லை போல, அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கிறாரு. ஸோ ஹீரோயின் வந்து செலக்ட் ஆயிடுவாங்கன்றது நமக்கு இது மூலமாகவே தெரியுது. ஸோ அதே டைமில் அந்த சைடு நம்ம hero காமிக்கிறாங்க. அவன் சமைக்கிறதுக்காக ஒரு உப்பு மேலே கை வைக்கிறான். கை வச்சதுமே அவனுக்கு பழைய நினைவுகள்லாம் வருது. என்னன்னா ஹீரோடைய உண்மையான அம்மா இருக்காங்கல்ல, அதாவது இப்போ இருக்கிறது வளர்ப்பு அம்மா தானே. ஸோ உண்மையான அம்மா பண்ணதெல்லாம் நினச்சி பார்க்குறான். என்னன்னா உண்மையான அம்மா வந்து உப்பளத்தில் தான் வேலை பார்த்துருப்பாங்க. அப்போ ஒரு நாள் நம்ம hero தெரியாதனமா அந்த உப்பளத்துக்குள்ளே விழுந்துருவான். பயங்கரமாக கத்துவான், என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்ற மாதிரி. ஆனால் உண்மையான அம்மா வந்து இந்த ஹீரோவை காப்பாற்றாம அப்படியே போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன யோசித்தாங்கன்னு தெரியல, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்களே வந்து காப்பாற்றிருப்பாங்க. ஸோ அதையும் நினச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க இப்போ ஹீரோவை வளர்க்குறாங்கல்ல, அந்த அம்மா கிட்ட ஹீரோவை ஒப்படைச்சிட்டு அவங்க அப்படியே நம்ம ஹீரோவை கண்டுக்காம போயிருப்பாங்க. hero வந்து கத்துவான், அம்மா எங்க போறீங்க, என்னை விட்டுட்டு போகாதீங்க அப்படின்னு கத்துவான். ஆனா உண்மையான அம்மா வந்து ஹீரோவை கண்டுக்காம அங்கிருந்து அப்படியே கிளம்பியிருப்பாங்க. ஸோ இதனால தான் ஹீரோவுக்கு அவனுடைய உண்மையான அம்மா மேல பயங்கர கோவம் இருக்கும். அதெல்லாம் நினைச்சு இப்போ வெறித்தனமா சமைக்க ஆரம்பிக்கிறான். ஸோ கடைசியா ஜட்ஜு வந்து hero பக்கம் வராங்க. hero பார்த்தீங்கன்னா நண்டை வச்சு ஒரு பயங்கரமான டிஷ் வந்து ரெடி பண்ணியிருக்கிறான். நண்டோடைய ஃப்ளெஷ்ஷை மட்டும் எடுத்து அதை அப்படியே மேலே ஒரு டெக்கரேட்டாகவே ஒரு நண்டு மாதிரி வச்சிருக்க. இதெல்லாம் பார்த்து என்னப்பா தம்பி வித்தியாசமான முறையில் சமைக்கிறது உனக்கு கை தேர்ந்த கலை போல, எல்லாமே வித்தியாசமாக சமைக்கிறியே, எல்லாரும் நண்டை வச்சு சமைப்பாங்கன்னு பார்த்துருக்கேன், ஆனால் நீ வித்தியாசமாக பண்ணியிருக்கிய அப்படின்னு சொல்லிட்டு அதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, பா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்ன ஜட்ஜோடைய முகம் பார்த்தீங்கன்னா லைட்டாக கடைசியில் மாறுது. என்னன்னா ஸ்டார்டிங்கில் நல்லா இருக்குது, ஆனால் எண்டிங்கில் லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஆக்சுவலாக என்னன்னா நம்ம ஹீரோவுக்கு அவனுடைய உண்மையான அம்மா மேலே பயங்கர வெறுப்பு இருக்கும் இல்லையா. ஸோ அதெல்லாம் சமைக்கும் போது நினச்சி பார்த்து கடைசியில் அவனுடைய டிஷ் வந்து இந்த மாதிரி கசக்கிற மாதிரி ஆகிரும் போல. ஸோ இதை தான் இந்த வளர்ப்பு அம்மா ஒரு டைம் கூட சொல்ல வந்திருப்பாங்க. இருந்தாலும் ரெண்டாவதாக டேஸ்ட்டாக இருக்கிறது ஹீரோடைய சாப்பாடு தான்றதுனால ஹீரோவையும் செலக்ட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் யாருன்னா வேற யாரு, நம்ம ஹீரோயின் தான். ஸோ ஹீரோயின் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது hero, அதான் தம்பிக்காரன். ஸோ இப்படி ரெண்டு பேரும் ஃபைனல் போட்டிக்கு செலக்ட் ஆகிட்டாங்க. ஸோ இப்போ ஃபைனலில் என்ன சமைக்கணுன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. என்னன்னா இந்த மாதிரி நம்ம கொரியாலேயே பாரம்பரியமான இந்த கிம்ச்சியை நம்மளுடைய வாழ்க்கைக்கு ரிலேட் ஆகுற மாதிரி நீங்கள் சமைக்கணும், அதுதான் ஃபைனல் போட்டி அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ண அதே டைம்ல இங்கே ஹீரோடைய வளர்ப்பு அம்மாவை காமிக்கிறாங்க. அதான் நம்ம ஹீரோயினுடைய உண்மையான அம்மா. அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்ச நாளாவே உடம்பு சரியில்லாம இருந்திருக்கும் இல்லையா, அதனால திடீர்னு அப்படியே பொத்துன்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்களுக்கு கேன்சர் இருக்குது போல.
இன்னும் கொஞ்ச நாள் தான் உயிரோட இருப்பாங்கன்றதும் தெரிய வருது. ஸோ இது தெரிஞ்ச நம்ம தம்பிக்காரனும் ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா வேக வேகமாக வர, அப்போ நம்ம தம்பிக்காரன் அக்கா இப்போவாது நீங்கள் புரிஞ்சுக்கோங்கன்ற மாதிரி சொல்லும்போது, இல்லை எனக்கும் என்னுடைய அம்மாவுக்கும் இடையில இருக்கிறது அந்த கடை மட்டும்தான், ஸோ அதுக்கு இடையில எதுவுமே இல்லை அப்படின்னும் போது, ஏன்க்கா இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, அம்மாவுக்கு உங்களை எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, ஆனால் நீங்கள் தான் அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிங்க, உங்கள் அம்மா கையில் உங்கள் அம்மா சமைச்சதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா, ஆனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணதே கிடையாது, நான் என்னுடைய அம்மாவுடைய சாப்பாடை சாப்பிடணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டிருக்கேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது நீ ஆசைப்பட்டிருக்கியா, உன்னுடைய அம்மா என்னுடைய அம்மா கிட்ட உன்னை விட்டுட்டு போகும்போது டிஃபன் நிறைய சாப்பாடு கொடுத்தாங்களே, அதை நீ என்ன பண்ண, உங்க அம்மா மேல இருந்த கோவத்துல சாப்பிடாம வச்சு வச்சு வேஸ்ட் ஆகி அதை தூர தானே கொட்டின, நீ என்கிட்ட இதை பத்தி பேசுறியான்னும் போது நம்ம தம்பிக்காரங்க செம டென்ஷன் ஆகிருது. ஏன் இப்போ அதை ஞாபகப்படுத்துறீங்க அப்படின்னு பார்த்தா நீங்களும் தான் உங்க அம்மாவை 10 வருஷம் விட்டுட்டு போனீங்கல்ல, அப்ப இல்லாத அக்கறையா அப்படின்ற மாதிரி சொல்ல அவ்வளவுதான் ஹீரோயின் வந்து செம டென்ஷன் ஆகிட்டாங்க. டக்குன்னு தம்பிக்காரனுடைய கன்னத்துல அடிச்சு, நாளைக்கு நான் வின் பண்ணிட்டு அந்த ஹோட்டலை அடிச்சு நான் வேற கட்டிக்கிறேன், அதுக்கப்புறம் நான் யாருன்றதை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அதே டைம்ல இந்த சைடு ஹீரோடைய வளர்ப்பு அம்மாவை தான் காட்டுறாங்க. அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அவங்களுடைய அப்பாவான ஹீரோடைய தாத்தாவை கூப்பிட்டு, இந்த மாதிரி எனக்கு மனசு கஷ்டமா இருக்குது, ஹீரோவை நீங்க இந்த இடத்துக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, தாத்தாவும் பார்த்தீங்கன்னா ஹீரோவை வளர்ப்பு அம்மா சொன்ன இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அது என்னன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் தான். அந்த ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தர் இருக்காரு. அவர் நம்ம hero பார்த்ததும், ஓ இந்த தம்பி அந்த சின்ன பையன் தானா, எப்படி வளர்ந்துட்டான் அப்படின்ற மாதிரி hero பத்தி விசாரிக்கிறாங்க. அப்பதான் hero கிட்ட ஒரு உண்மையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உன்னுடைய உண்மையான அம்மாவை வந்து உப்பளத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுனால இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணாங்க. ஆனா வர்ற வழியிலேயே அவங்க பிரெயின் டெட் ஆயிட்டாங்க. இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கு அப்புறமும் அவங்க கொஞ்சம் உயிரை கையில பிடிச்சு வச்சிருந்தாங்க. அது எப்போ போகுன்றது தெரியாம நாங்களும் இருந்தோம். அந்த டைம்ல தான் உன்னுடைய வளர்ப்பு அம்மா உன்னை இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்தாங்க. ஸோ பிறவிலேயே காது கேட்காத வாய் பேச முடியாத உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்கிற உன்னுடைய அம்மா வந்து நீ பக்கத்துல வர வர உங்க அம்மாவுடைய பல்ஸ் வந்து அப்படியே நார்மலாகி கடைசியில நீ உள்ள வந்து அம்மான்னு கூப்பிட்டதும் அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. ஸோ உன்னுடைய வார்த்தையை கேட்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ நேரம் உயிரை கையில பிடிச்சி வச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து எங்களாலே நம்ப முடியல. ஒரு அம்மாவுக்கு வாய் பேச முடியாது, காது கேட்காம இருந்தாலுமே தன்னுடைய பையன் வந்து பார்க்கணுன்றதுக்காக இவ்வளோ நேரம் உயிரை கையில பிடிச்சி வச்சு கடைசியில இறந்து போனது ஒரு மெடிக்கல் மிராக்கல் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல hero இதெல்லாம் கண் கலங்கிக்கிட்டே கேட்டுட்டு இருக்கிறான். அது போக இப்பதான் உண்மையே தெரிய வருது. என்னன்னா நம்ம hero சின்ன வயசுல உப்பளத்துல விழுந்திருப்பான் இல்லையா, அப்போ ஹீரோடைய உண்மையான அம்மா கூட hero கண்டுக்காம அப்படியே போயிருப்பாங்க இல்லையா, அதுக்கு காரணம் அவங்களுக்கு காது கேட்காது, வாயும் பேச முடியாது. ஸோ hero பயங்கரமா கத்திருந்திருப்பான். ஸோ சைடில் இருக்கிற எல்லாருமே ஓடி போயிருப்பாங்க. என்ன எல்லாரும் ஓடி போறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து பார்க்கும்போது தான் அவங்க பையன் வந்து தன் நடு இதுல விழுந்து கிடந்திருப்பான். யாருமே இறங்கி இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் இவங்க அவங்களுடைய உயிரை பணைய வச்சு வேக வேகமா தண்ணிக்குள்ள குதிச்சு அவங்களுடைய பையனை கட்டி பிடிச்சி அழுவாங்க. ஸோ இப்படி எனக்கு வாய் பேச முடியாம காது கேட்காம இருக்கிறதுனால தன்னுடைய பையனுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்ததே பாத்தீங்கன்னா இப்போ வளர்ப்பு அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட தத்து கொடுத்துட்டு மனசை வந்து கல்லாக்கிக்கிட்டு நம்ம hero வந்து எவ்வளோ அழுது கூப்பிட்டாலுமே அப்படியே திரும்பாம போயிருந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இப்போ தாத்தா வந்து சொல்றாரு. ஸோ இதை கேட்ட ஹீரோவுக்கு அப்படியே ஹார்ட்டே நின்று போச்சு. இவ்வளோ நாளா என்னுடைய அம்மாவை நான் தப்பா நினைச்சிட்டேனே, என் மேலே இவ்வளோ பாசமா இருந்த அம்மாவை நான் தப்பா நினைச்சிட்டேனே, ஸோ என்னுடைய அம்மாவும் என் மேலே இவ்வளோ பாசமாக தான் இருந்திருக்காங்க எல்லார் அம்மாவும் மாதிரி என்னுடைய அம்மாவும் ரொம்பவே என் மேலே பாசம் வச்சிருந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவனுக்கு ஒரு தெளிவு கிடைக்குது. ஸோ கட் பண்ணால் இப்போ அடுத்த நாள் ஆகுது. அதாவது ஃபைனல் போட்டியும் வருது. ஸோ ஃபைனல் போட்டி என்னது, நம்ம வாழ்க்கைக்கு ரிலேட்டடான கிம்ச்சி செய்யணும் இல்லையா? ஸோ இதுக்கான கொஸ்டின் என்ன, எது நம்ம வாழ்க்கைக்கு ரிலேட்டடானது, நீங்கள் என்ன சமைக்க போறீங்கன்னு ஹீரோவை பார்த்து கேட்கும்போது நம்ம வாழ்க்கைக்கு ரிலேட்டடான கிம்ச்சி அம்மா சமைக்கிறது தான் அப்படின்ற மாதிரி இவன் சொல்ல, உடனே இந்த சைடு இந்த அக்காக்காரியான ஹீரோயின் கிட்ட கேட்கும்போது அவன் என்ன சொல்றான்னா, நான் என்னுடைய இருதயத்திலிருந்து தான் சமைக்கிறத சொல்லுவேன், ஒரு செஃப்போடைய நம்பிக்கை அதுதான் கிம்ச்சிக்கும் வாழ்க்கைக்கும் ரிலேட்டடானது அப்படின்னு இவன் சொல்ல, ஆனால் இங்கே மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னன்னா நம்ம ஹீரோயினும் ஒரே இன்கிரீடியன்ட் தான் கொண்டு வந்திருக்காங்க, ஹீரோவும் ஒரே இன்கிரீடியன்ட் தான் கொண்டு வந்திருக்கான். ஸோ ரெண்டு பேரும் ஒரே டிஷ் தான் பண்ண போறாங்க, அதுவும் கிம்ச்சி வச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தா ஜட்ஜ் வந்து இது எப்படி ரெண்டு பேரும் ஒரே இது சமைக்க போறாங்களே என்ன பண்றதுன்ற மாதிரி பக்கத்தில் உள்ள ஜட்ஜு கிட்ட கேட்கும்போது அவங்க வந்து இவ்வளோ நாள் நம்ம நடந்த ப்ரோக்ராம்ல நம்ம விதவிதமான கிம்ச்சி வந்து பார்த்துட்டோம். ஸோ இப்போ இவங்க சமைக்க போறது எப்போதுமே ஃபெமிலியரா இருக்கிற பாரம்பரிய கிம்ச்சி. என்னதான் அவங்க ரெண்டு பேரும் சேமா சமைக்கிறதா இருந்தாலுமே டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும்ல, ஸோ அதுபடி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி சமைக்க ஸ்டார்ட் பண்ண சொல்ல ரெண்டு பேரும் சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அக்கா வந்து லைட்டா அந்த மாடர்ன் முறையிலையும் சமைப்பா இல்லையா, ஸோ அரைச்சி அதை ஒரு இதில் மிக்ஸ் பண்ணி அப்படின்னு பக்காவாக சமைக்க ஆரம்பிக்க, இந்த சைடு நம்ம hero பார்த்தீங்கன்னா பாரம்பரிய முறையில சமைக்கிறான். ஸோ கையாலேயே எல்லாம் பண்றது, கையாலேயே அரைக்கிறது, அதை ஒரு மண் பானையில போட்டு மிக்ஸ் பண்றதுன்ற மாதிரி ரெண்டு பேரும் பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்க்குற எல்லாத்துக்கும் எச்சி தான் வருது. கடைசியில் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா முட்டைகோஸை வச்சு ஒரு அருமையான கிம்ச்சி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதே இது இங்கே நம்ம hero எடுத்துக்கிட்டா அவனும் பார்த்தீங்கன்னா முட்டைகோஸை வச்சு ஒரு கிம்ச்சி ரெடி பண்ணியிருக்கிறான். ஸோ ரெண்டு பேரும் இதை பார்த்த ஜட்ஜிக்கு வந்து பயங்கர ஷாக் ஆகுது, என்னடா இதுங்க ரெண்டு பேரும் சேமா பண்ணியிருக்காங்களே, சரி ஓகே டேஸ்ட் டிஃபர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சமைச்சதை எடுத்து வாயில வைக்கிறாங்க. வாயில வச்சதுமே அவ்வளோ பெர்ஃபெக்டாக எல்லாமே மேட்சாக இருக்குது, டேஸ்ட் வைஸாக டாப்ல இருக்குது. சரி ஓகே அடுத்தது hero இதை செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு hero இதையும் எடுத்து வாயில வைக்கிறாங்க. அதே தான் டாப் கிளாஸ். ஆனால் ஹீரோயின் எப்படி சமைச்சிருப்பாங்க அதே மாதிரி தான் இதுவும் இருக்குது. என்ன இது ரெண்டும் சேமா இருக்கிற மாதிரி இருக்கேன்ற மாதிரி ஜட்ஜு வந்து இன்னொரு ஜட்ஜு கிட்ட கேட்க அவங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு ரெண்டுமே ஒரே மாதிரியே இருக்கு அப்படின்னு பேச இங்க நம்ம ஹீரோயினுக்கு இதை ஏத்துக்கவே முடியல. என்னது சேமா இருக்கா, என்னுடைய டேஸ்ட் எப்படி அவன் கொண்டு வர முடியும், இதெல்லாம் கஷ்டமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வந்து அவங்க டேஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா சேம் அப்படியே தான் இருக்குது. உடனே இது எப்படி சாத்தியம் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நம்ம hero என்ன சொல்றான்னா, அக்கா இது உன்னுடைய ரெசிபியோ என்னுடைய ரெசிபியோ கிடையாது, இது நம்ம அம்மாவுடைய ரெசிபி. ஸோ அந்த ரெசிபி தான் உனக்கு கை பக்குவமா வந்திருக்குது. இன்னொன்னு என்னன்னா அம்மாவுக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்க்கா. ஸோ இந்த கிம்ச்சி செஞ்சு கொடுக்கறது மூலமா அம்மா உன்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி சொல்ல, இதெல்லாம் கேட்ட நம்ம ஹீரோயின் வந்து அப்படியே எமோஷனல் ஆகி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் நம்ம hero என்ன சொல்றான்னா, அக்கா உனக்கு தெரியுமா, சின்ன வயசுல உனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம வரும்ல, அதனால அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா உனக்கு செய்யற சாப்பாட்டுல உன்னுடைய உடம்புக்கு எது ஏத்துக்குமோ அதுபடியான இன்கிரீடியன்ட் போட்டு தான் உனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இன்னும் சொல்ல போனா நம்ம ஹோட்டல்ல மெனு கார்டு இருக்குல்ல, அந்த மெனு கார்டில் இருக்கிறது எல்லாமே உனக்கு செஞ்சு கொடுக்குற முறையில செய்யறது தான். ஏன்னா அந்த அளவுக்கு அம்மா உன்னை நல்லா பாத்துக்கிட்டாங்க. நீ 10 வருஷம் அம்மாவை பிரிஞ்சு போன, ஆனா அம்மா உன்னை நினைச்சு எவ்வளவு ஃபீல் பண்ணிருப்பாங்க தெரியுமா, அதை பக்கத்துல இருந்து பார்த்தா எனக்கு தான் தெரியும். அம்மா உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணாங்க. ஆனா இப்போ பாரு ரொம்பவே கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க.
இப்போவாது தன்னுடைய பொண்ணு தன்னை புரிஞ்சிக்க மாட்டாளா அப்படின்னு ஒவ்வொரு செகண்டாக ஏங்கிட்டு இருக்காங்கக்கா. ஸோ நீங்கள் அம்மாவை வந்து பாருங்க அப்படின்னு சொல்ல இதெல்லாம் கேட்ட நம்ம ஹீரோயின் வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க, அம்மாவை புரிஞ்சிக்கலையேன்ற மாதிரி. அது போக இந்த போட்டிக்கான வின்னரை அனௌன்ஸ் பண்ணணும் இல்லையா, அதுக்கு நம்ம ஹீரோடைய இது வந்து கொஞ்சம் அப்படியே டாப்ல மேலே இருக்கிறதுனால ஹீரோவே வின்னர்ன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இருந்தாலும் நம்ம ஹீரோயினுக்கு வந்து இந்த போட்டி முக்கியம் இல்லை இல்லையா, இப்போ அம்மா தானே முக்கியம்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு கேன்சர் வந்துடுச்சு இல்லையா, ஸோ இன்னும் கொஞ்ச நாள் தான் வாழ போகிறாங்க. இருந்தாலும் அக்காவும் தம்பியும் சேர்ந்து அம்மாவை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. அப்படியே கொஞ்ச நாள் போகுது, அம்மா வந்து இறந்து போகிறாங்க. ஸோ ஃபியூனரெல்லாம் அக்கா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி 10 வருஷம் நான் உங்களை புரிஞ்சிக்காம உங்களை பிரிஞ்சு போயிட்டேன். ஸோ அதை நினச்சி நான் இப்போ எப்படி வாழ போகிறேன்னே தெரியல, நான் உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணுறேம்மா, உங்களே மாதிரி ஒரு அம்மா கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், நீங்கள் தான் வேர்ல்டு பெஸ்ட் மாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த தம்பியை கூப்பிட்டு இவங்க இந்த ஹோட்டலை இடிக்கிறதா இருந்துச்சு இல்லையா, அது இடிக்கிறதும் இல்லை, ஸோ இவங்களே இந்த பாரம்பரிய முறையில் ஒரு மெனு கார்டு இருக்கு இல்லையா, அதான் ஹீரோயினுக்கு பிடிச்ச ஃபுட்டெல்லாம் மெனு கார்டாக ஹீரோயினோடைய அம்மா தானே ரெடி பண்ணியிருப்பாங்க, அதுபடியே இவங்க அந்த ஹோட்டலில் சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ செமையாக இருந்துச்சா? கண்டிப்பாக உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.